இருக்கிற மக்களுக்கு இலவச பட்டா கொடுக்க கூடாது விதித்த ஒரு அரசாணை கடந்த பல பத்தாண்டுகளுக்கு முன்பு போடப்பட்டது. அது ஒரு மக்கள் விரோத அரசாணை. அந்த அரசாணை கிழித்து எறியப்பட வேண்டிய அரசாணை. இந்த அரசாணை மாற்றப்பட வேண்டும். இது மாநகராட்சி மக்களுக்கு எதிரான ஒரு அரசாணை. Madurai மாநகராட்சிக்குள் நாலு வகையான இந்த பிரச்சனை என்பது இருக்கிறது. ஒன்று, Madurai மாநகராட்சிக்குள் அரசு நத்தம் புறம்போக்கில் பல பத்தாண்டுகளாக குடியிருக்கிற மக்கள், ஏறக்குறைய பத்தாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் குடியிருக்கிறார்கள். வேறு வகையில் நான் சொல்லவில்லை, அரசு நத்தம் புறம்போக்கில் குடியிருக்கிற பல பத்தாண்டுகளாக குடியிருக்கிறவர்கள் சுமார் பத்தாயிரத்துக்கும் அதிகமானோர் எங்களது கணக்கெடுப்புப்படி. இவர்கள் அனைவருக்கும் இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அதற்கு கொடுக்க வேண்டும் என்று நான் மாவட்ட நிர்வாகத்தை, தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். மாநகராட்சிக்குள் இருக்கிற மக்களுக்கு இலவச பட்டா கொடுக்க கூடாது என்பதை தடை விதித்த ஒரு அரசாணை கடந்த பல பத்தாண்டுகளுக்கு முன்பு போடப்பட்டது. அது ஒரு மக்கள் விரோத அரசாணை. அந்த அரசாணை கிழித்து எறியப்பட வேண்டிய அரசாணை. மாநகராட்சிக்குள் வசிப்பது மக்கள் செய்த குற்றம் அல்ல. மாநகராட்சிக்குள் இருப்பது மக்களுக்கான தண்டனை அல்ல. மாநகராட்சிக்குள் வசிக்கிற மக்களுக்கும் அரசினுடைய எல்லா சட்டமும் பொருந்தும். பிற்படுத்தப்பட்ட நலத்துறை சட்டமானாலும் சரி, அல்லது ஆதிதிராவிடர் நலத்துறை சட்டமானாலும் சரி, அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய சலுகை சட்டமானாலும் சரி, அவை அனைத்தும் மாநகராட்சி மக்களுக்கும் பொருந்தும். எனவே மாநகராட்சிக்குள் கொடுக்கக்கூடாது என்ற இந்த அரசாணை மாற்றப்பட வேண்டும். அது நிச்சயமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த முடிவை எடுப்பார் என்பதை நான் நம்பிக்கையோடு உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். மூன்றாவது மிக முக்கியமான பிரச்சனை, ரெண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு Madurai மாநகராட்சிக்குள் இணைக்கப்பட்ட இருபத்தி எட்டு வார்டுகள் ரெண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு ஊராட்சிகளாக இருந்த அந்த பகுதியில் சுமார் ஆறாயிரம் பேருக்கு, ஆறாயிரத்துக்கும் அதிகமான பேருக்கு அனுமந்த பட்டா கொடுக்கப்பட்டது. ஊராட்சியிலிருந்து மாநகராட்சிக்கு இணைத்தவுடன் அனுமந்த பட்டா கொடுத்த யாருக்கும் தோராய பட்டா கொடுக்க முடியவில்லை, கணினியில் ஏற்ற முடியவில்லை. எனவே அவர்கள் யாருக்கும் எந்த பலனும் இல்லாமல் இருக்கிறார்கள். இது வந்து ஒரு ஒரு ஒரே ஒரு ஒரு உத்தரவால் அமுலாக வேண்டிய ஒரு வேலை. நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் ஒரு உத்தரவு பிறப்பித்தால் அடுத்த நாளே அமுல்படுத்த வேண்டிய வேலை இது. இது புதுசா யாருக்கும் கொடுக்க வேணாம். ஏற்கனவே அரசு கணக்கெடுத்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார்களா, வீடற்ற ஏழைகளாக இருக்கிறார்களா என்பதை உறுதிப்படுத்தி ஆறாயிரம் பேருக்கு அனுமந்த பட்டா கொடுத்திருக்கிறது. கொடுத்தவர்கள் மாநகராட்சிக்குள் இணைக்கப்பட்டதால் முழு பலனை அடைய முடியாமல் இருக்கிறார்கள். எனவே இந்த ஆறாயிரம் பேருக்கு உடனடியாக அனுமந்த பட்டாவை மாற்றி தோராய பட்டாவாக மாற்றி கணினியிலே ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை மாவட்ட நிர்வாகத்துக்கும் மாநில அரசுக்கும் வைத்துக் கொள்கிறேன். மூன்றாவதாக வீட்டு வசதி வாரியம், குடிசை மாற்று வாரியம், நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தில் பதிவு செய்து பணம் கட்டி, முழுமையாக பணம் கட்டி பல கட்டங்களாக பணங்களை கட்டி ஆனால் பட்டாவையோ பத்திரத்தையோ பெற முடியாமல் ஏறக்குறைய ஆறாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் Madurai மாநகராட்சிக்குள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் முறையாக வீட்டு வசதி வாரியம், நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் முறையாக பதிந்து பத்திரத்தை தர வேண்டும் என்பது மூன்றாவது கோரிக்கை. நான்காவது மிக முக்கியமான கோரிக்கை, மாநகராட்சிக்குள் இருக்கிற வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற வீடற்ற ஏழைகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா பட்டாவை பொருத்தமான இடத்தில் தர வேண்டும் என்பது நாலாவது கோரிக்கை. இந்த நாளும் அடிப்படையான ஒரு மக்கள் பிரச்சனை. இந்த நாளும் தர வேண்டும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு இந்த விஷயத்தை நாங்கள் கொண்டு செல்கிறோம். நிச்சயமாக ஒரு நல்ல முடிவை வந்து மாநில அரசு எடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏனென்றால் மாநகராட்சிக்கு பொருந்தா பொருந்தாது என்று சொல்லப்படுகிற இந்த அரசாணை மாற்றப்பட வேண்டும். இது மாநகராட்சி மக்களுக்கு எதிரான ஒரு அரசாணை. இதில் உரிய திருத்தங்களை செய்து படிப்படியாக இந்த பட்டாக்கள் தர வேண்டும் என்பது ஒரு மிகப்பெரிய ஆவல், நீண்ட நாள் ஆவல். நாற்பது ஆண்டு ஐம்பது ஆண்டுகளாக காத்து கிடக்கிற விஷயம் ஒரே நாளில் தீர்ந்துவிடும் என்று நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் படிப்படியாகவாவது இது அமுல்படுத்தப்பட வேண்டும், அது உடனடியாக துவங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை உங்களின் மூலமாக மாநில அரசுக்கும் மாநில முதல்வர் அவர்களுக்கும் நாங்கள் இந்த கோரிக்கையை வைக்கிறோம்.